வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்துக்கான பலன்கள். இதை நாலு பகுதியாக சொல்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு ஜனவரியிலேருந்து மார்ச் வரைக்கும் ஒரு பகுதி, ஏப்ரல்லேருந்து ஜூன் முடிய ஒரு பகுதி, ஜூலைலேருந்து செப்டம்பர் முடிய ஒரு பகுதி, அக்டோபர் டு டிசம்பர் நாலாவது பகுதி. நாலு குவார்ட்டராக பிரித்து சொல்கிறேன். மீன ராசி. மீன ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல் பகுதிக்கு வருவோம். முதல் பகுதியில் எப்படி இருக்குது? சனி பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். அப்போ ஏழரை சனி ஏழரை சனி சொல்லிருப்பாங்க. பன்னெண்டில் அவ்வளோ பெரிய பாதிப்பு வராது. ஸோ ஏழரை சனி ரைட். உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஆக்கப்பூர்வமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் குரு. அவர் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். மூன்றாம் வீட்டில் குரு இருந்தால் எப்படின்னா நன்மையும் இல்லை தீமையும் இல்லை. அவர் பார்க்குற இடம் கொஞ்சம் விளங்கும். ஏழாம் வீட்டை பார்க்குறார், அதனால் திருமணம் அது மாதிரி விஷயங்கள் பேச்சுவார்த்தைகள்லாம் நல்லபடியாக நடக்கும். அதுக்கப்புறம் ஒன்பதாம் வீடு பதினோராம் வீடு இதெல்லாம் பார்க்குறதுல ஒன்பதாம் வீடுங்கிறது ஃபேமிலியில் ரொம்ப சந்தோஷங்களை தருது. பதினோராம் வீடு சொத்துகள் வாங்கிறது, இதுக்கெல்லாம் ஒரு உதவி. அப்போ ஏறத்தாழ இந்த மூன்றாம் வீட்டு விவகாரங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாதிரி லைஃப்பில் செட்டில் ஆனவங்களுக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை, சௌக்கியமாக தான் இருப்பாங்க. மூணில் குரு போயிட்டதுனால பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் முன்னேற துடிப்பவர்கள், நான் அதை சாதிக்கணும் இதை சாதிக்கணும், இப்போ தான் ஒரு இருபத்தஞ்சி வயசு எனக்கு, அப்படி இல்லை படிப்பு சம்மந்தமாக பெரிய அளவுக்கு நான் நல்ல காலேஜு நல்ல கோர்ஸு இதெல்லாம் சேரணும் அப்படின்னா நினப்பு ஒன்றா இருக்கும், நடப்பு ஒன்றா இருக்கும். அதாவது நல்லா எப்போவுமே படிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம முயற்சிக்கான பலன்கள் நிச்சயம் உண்டு. அது நல்லாயிருக்கும், இன்டெலிஜென்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் சில நேரங்களில் நம்ம எதிர்பார்த்த காலேஜ் கிடைக்காது, இல்லை எதிர்பார்த்த கோர்ஸ் கிடைக்காது. இந்த மாதிரிலாம் சில பிரச்சனைகள்லாம் அனுபவிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது முதல் மூன்று மாதங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதத்தில் சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே வர்றார், அவர் உச்சம் அடைகிறார். இப்போ இதில் என்ன ஒரு பியூட்டினா, உங்கள் ராசிநாதனான குரு மூன்றாம் வீடு, அது சுக்கிரன் வீடு. உங்கள் ராசிக்குள்ளே பிரவேசிப்பவர் சுக்கிரன், அது குருவினுடைய வீடு. ஏன்னா உங்களது குருவோட வீடு. அப்போ குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனா யோகம். இந்த பரிவர்த்தனா யோகம் எவ்வளோ நாளைக்கு இருக்குன்னா மே மாதம் வரைக்கும் இருக்குது. குரு மாறுற வரைக்கும் இருக்குது இந்த பரிவர்த்தனா யோகம். அப்போது இது நன்மையானா எஸ், எதிர்பார்ப்புகளை மீறி நன்மைகளை செய்யக்கூடியது இது. ஏன்னா பரிவர்த்தனை, உன் வீட்டில்னா என் வீட்டில் நீ, ஆனால் உன்னுடைய வீடு, அதான் குரு வீட்டில் வீட்டில் சுக்கிரன் என்ன சொல்கிறான்னா, நான் உச்சமடைகிறேன். அப்போ சுக்கிரன் யார்? சகல சுகபோகங்களை தருபவர், திருமண வைபவங்களை தருபவர், நமக்கு தொழிலில் சிறப்புகள். அதாவது சுக்கிரன் தன்மையை பற்றி எப்படி சொல்கிறதுனா, சில பேர் பெரிய கல்வியாளர்லாம் இருப்பான், அவன் அமைதியாக இருப்பான், தெரியாது. ஆனால் சுக்கிரன்றவர் யாருன்னா ஒரு பிரபல திரைப்பட நடிகர். அவர் வெளில போனால் நாலு பேர் அப்படி கையாட்டினா ஒரு நூறு பேர் நின்றுப்பான், அப்படியே ஒரு பளபளப்பு. அதுதான் சுக்கிரன். இதான் வித்தியாசம் சுக்கிரனும் குருவும். Guru is equally talented, but Guru அமைதியாக இருக்கார். ஆனால் சுக்கிரன் அப்படி இல்லை. அவர் போ சென்ற இடத்துலலாம் அவருக்கு பெரிய ஒரு ஒரு விழா, ஒரு மாலை மரியாதை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஏற்படும் சுக்கிரனுக்கு. அது ஒரு உச்சத்தில் இருக்கார், கேட்க வேணாம். இப்போ இந்த சுக்கிரன் ராகு அவரோட சேர்றார். அப்போ முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, சில நேரங்களில் நமக்கு வேண்டாதவங்கள்லாம் நம்மக்கிட்ட வந்து சேருவாங்க. சரி, வேண்டாதவங்க சேருவதால் எனக்கு என்ன நன்மையா தீமையா? எப்படி உங்களுக்கு நன்மை ஏற்படும்? அவன் தேவையில்லாத விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லுவான். ஒரு நல்ல ஒரு பணம் இருந்து வயசான வயசு பையனாக இருந்தால் நீங்கள் வாங்க சார் மசாஜ் சென்டர் போகலாம், ஜாலியாக இருக்கும் சருமா. அப்புறம் வேறு என்னெல்லாமோ சொல்லுவான், எல்லாம் சென்சார் பண்ணுவாங்க, நான் சொல்ல பேச முடியாது அதெல்லாம் இங்கே. அதே போல் ஒரு ஏதோ ஒரு சபலம் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்கும், கேம்லிங், கேசினோஸ், அதில் போய் கேம்பிள் பண்ணுறது. அப்புறம் இந்த இப்போல்லாம் இந்த ஆன்லைனில் சீட்டாட்டம் கூட வருது. ஏன்னா அந்த கேசினோலாம் இன்னும் அந்த கல்ச்சர் இங்கே வரல, வெளிநாட்டிலலாம் இருக்குது. ஒரு காலத்தில் குதிரை ரேஸ் இருந்தது, இப்போ நிறைய இடத்துல குதிரை ரேஸை பேன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள் உங்கள் கையில் இருக்கிற பணத்தை பிடுங்க. அதற்கப்புறம் இருக்கவே இருக்குது நம்ம லிக்கர். இந்த மாதிரியான சமாச்சாரங்களில் வீக்னஸ் இருந்தால் அது விஸ்வரூபம் எடுக்கும். சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்து இருந்தால், அப்போ நல்ல எண்ணங்களோடு இருந்தால் என்னாகும்? அப்போ அது ஒரு எனர்ஜி. சுக்கிரனும் ராகுவும் ஒரு எனர்ஜி. அதைத்தான் சொல்கிறோம், அந்த எனர்ஜியை வச்சு ஆட்டம் பாம்பும் பண்ணலாம், எலக்ட்ரிசிட்டியும் ப்ரொடியூஸ் பண்ணலான்னு. அப்போ இந்த அணு அணுன்றதை வச்சு எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணால் அது ரொம்ப நல்லது. அதே அணு ஆயுதம் ஆக்கிட்டான்னா அது அழிவு. அது போன்ற ஒரு எனர்ஜி உங்களுக்கு உருவாகுதுன்றதை புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த எனர்ஜியை நீங்கள் பாசிட்டிவாக யூஸ் பண்ண போகிறீங்களா, நெகட்டிவாக யூஸ் பண்ண போகிறீங்களா? ஏன்னா அந்த எனர்ஜி வந்து ஒரு ஆட்டம் பாம்புக்கு ஈக்குவல்.
உங்கள் ராசியில் சுக்கிரன் உச்சம், அவர் கூட ராகு, கேட்கவே வேணாம். ஸோ அதோட புதன் வந்து சேருவார். புதன் அறிவுக்குன்னே பிறந்தவர். ஆனால் அந்த அறிவு ரெண்டு வகையான அறிவு. நான் ஃபைனான்ஷியலாக ஒரு பெரிய ஸ்கீம்ஸ் போட்டு பிரமாதமாக நான் செய்ய போகிறேங்கிறது ஒரு அறிவு, பேங்கை கொள்ளையடிக்க போகிறேங்கிறது ஒரு அறிவு தானே. எப்போவுமே பாசிட்டிவ் ஆளை விட கிரிமினல்ஸுக்கு புத்தி இன்னும் ஷார்ப்பாக வேலை செய்யும். அப்போ அதுதான் நான் சொன்னேன், இந்த இந்த சேர்க்கை வந்து ஒரு அணு ஆயுதத்தை போன்றது. இதை எந்த வழியில் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். நல்ல வழியில் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நிம்மதியை தரும் வரும் வ காலம் செல்ல செல்ல. தீய வழியில் யூஸ் பண்ணிங்கன்னா அப்புறம் அதிலே தான் இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது, அங்கே மாட்டிக்கிறோம், அங்கேருந்து இன்னொரு இடத்துல மாட்டி தப்பிக்கிறோம், மாறி மாறி நம்ம ஓடிகிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ அது மாதிரியான சில சூழல்கள் தகுதியான ஆட்களுக்கு ஏற்படும். ஒரு படத்தில் வடிவேல் சொல்லுவார், சிபிஐ என்கொயரி, டே அதுக்கெல்லாம் நான் யோகியதே இல்லைடா எனக்கு மாதிரி. அது மாதிரி நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்கிறத பொறுத்து. இப்போ பெரிய பிஸ்னஸ் மேன் நிறைய காசு இருந்தால் நான் சொன்ன விஷயம்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லையா எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சா போகிறோம், நீங்கள் போய் எங்கே பேசுகிறீங்களோ அங்கே உங்கள் இம்ப்ரெஷன் நல்லா இருக்கும். ரொம்ப ஷார்ப்பாக இருக்கான் அந்த பையன், நல்ல பையன், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு நன்மைகள் விளையும், அது உறுதி. ஆனால் இந்த நன்மைகளை பற்றி சொல்லும்போது அது எந்த விதத்தில் நீங்கள் டெம்ட் ஆகிடக்கூடாது நெகட்டிவில் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வார்னிங்கையும் சொல்கிறேன். இதுதான் அந்த முதல் பகுதி. அடுத்து இரண்டாம் பகுதிக்கு வருவோம். இரண்டாம் பகுதியில் என்ன ஆகுதுன்னா, உங்கள் ராசிக்குள்ளே சனியும் வந்துடுவார். சனி உள்ளே வந்தால் எப்படின்னா, adding fuel to the fire. ஏற்கனவே உங்களை கெட்ட வழியில் ஒருத்தன் தயார் பண்ணினே இருக்கான். அப்போ சனியும் கூட வரும்போது ப்ரொசீட் அப்படின்னு க்ரீன் சிக்னல் வந்துடும். அதே நேரத்தில் சனியோட இரண்டாவது பக்கம், உங்கள் கிரக அமைப்பெல்லாம் நல்லா இருந்து நல்ல ஃபேமிலி, அந்த இதெல்லாம் கொஞ்சம் மனசு மனசாட்சி இருக்குது. அப்போது சனியோட என்ட்ரி என்ன பண்ணும், வார்ன் பண்ணும். டேய் இது உனக்கு ரொம்ப தொல்லடா, பின்னாடி மனசாட்சி ஸ்ட்ராங்காக வார்ன் பண்ண ஆரம்பிச்சிடும். இதுவும் நடக்கும், அதுவும் நடக்கும். ஆனால் ஒரு விதத்தில் ஜென்ம சனி. அப்போ ஜென்ம சனி அப்படிங்கும்போது என்ன செய்கிறார், அவர் ஒரு ஜட்ஜு.
நீ தவறான பாதையில் போயிட்டேன்னா மேலே மேலே உன்னை போட்டு புரட்டி எடுத்து அதற்கான தண்டனை நீ அனுபவித்தே தீர வேண்டும் அப்படின்னு பண்ணிடுவார் சனி. ஏன்னா அவர் justice, a planet of justice அவர். அதனால் நல்ல வழியில் போனீங்கன்னா சனி ஓரளவுக்கு ஆதரவு கொடுப்பார். அப்போ ஜென்ம சனினால எனக்கு பயங்கரமாக பெரிய பிரச்சனையாக வழக்கமாக வரக்கூடிய பிரச்சனைகள் உண்டு தான். தொழில் பண்ணுற இடத்துல ரொம்ப ப்ரெஷர் இருக்கும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸில் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும், கடன் தொல்லை இருக்கும், இதெல்லாம் இருக்கும். ஆனால் அதுக்குன்னு ஜென்மசனி நடக்கிறதுனால எதையுமே சமாளிக்க முடியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். இதெல்லாம் இருக்கும். ஆனால் குருவுடைய கரஸ்பாண்டிங் மூமெண்ட் இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கான வாய்ப்புகளை தருவார். அப்போ குரு என்ன செய்கிறார்? மூன்றாம் வீட்டிலிருந்து நான்காம் வீட்டுக்குள்ளே போகிறார். எப்போ? பதினஞ்சு மே. குரு நாலாம் வீட்டில் போகிறது பெரிய அட்வான்டேஜ். என்ன அட்வான்டேஜ்னா, அவர் பார்க்கக்கூடிய இடம் எட்டு பத்து பன்னெண்டு. அப்போ பன்னெண்டாம் வீட்டை குரு பார்த்தால் என்ன நன்மை? நிம்மதியான உறக்கம், மனசில் கவலை இல்லை சொல்லுது. பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார். வேலையில் ஸ்திரத்தன்மை, வேலையில் ஆகா ஓன்னு உயர்ந்துருவீங்கன்னு நான் சொல்ல, ஸ்திரத்தன்மை இருக்கும். நிறைய பேருக்கு எப்படின்னா, இன்றைக்கி அமெரிக்காவில் போகிறோம், பாவம் சின்ன பசங்க எனக்கே நிறையா ஃபோன் பண்ணுறாங்க, கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? சார் நான் வேலை விட்டு அனுப்பிச்சிடுவானா, இல்லை விசா கேன்சல் ஆகிடுமா, விசா கேன்சல் ஆனால் நான் இந்தியாவுக்கு வரணுமே. இப்போ வேலையில் வந்து திடீர்னு ஊஸ் அவுட் பண்ணிட்டாங்க, ஒரு அவங்க ஒரு முந்நூறு பேரை தள்ளிட்டாங்க, இல்லை நானும் ஒரு ஆள். பாவமாக இருக்குது, என்ன சொல்கிறேன்னு தெரியல. அவன் திறமை இருக்குது இல்லைங்கிறதெல்லாம் வேறு. ஒரு ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டாக இருந்து உள்ளே உட்காந்துருவன் எல்லாம் காலி. அது மாதிரி தான் இவன் நிலைமையும். அப்போ கிரகங்கள் என்னத்தை வேலை செய்யும், எது என்ன வேலை செய்யும், எல்லாரையும் தூக்கி வெளில போட்டாச்சு. ஆனால் கிரகங்கள் இப்போ எப்படி வேலை செய்யணும், இன்னொரு இடத்துலையாவது உனக்கு சான்ஸ் கொடுக்கும், நீ நல்லா இருந்தேன்னா, ஜாதகம் நல்லா இருந்தா. ஸோ இதில் என்ன ஒரு விஷயம் நீங்கள் பார்க்கணுன்னா, இப்போ அது மாதிரி தன்மை உங்களுக்கு ஏற்படாது. You are protected, you are safeguarded. ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்த்தார். பன்னெண்டாம் இடத்தை பார்த்தா என்ன, நிம்மதியாக இருக்கேன், நிம்மதியாக தூங்குறேன். ஸோ பொசிஷனை கன்சல்டேட் ஆகும். இப்போ ஜென்ம சனினால உடனே அஃபெக்ட் ஆகும்லாம் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? சனி இருப்பது ரெண்டரை வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் குரு இருக்கக்கூடியது நான்காம் வீடு ஐந்தாம் வீடு. அப்போ சனி பெரிய பிரச்சனையை நினச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. லேசாக கிள்ள கிள்ளலாம், காயெல்லாம் ஏற்படுத்த முடியாது அவரால். ஜென்மசனியை கண்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. அது உங்களுக்கு கிடைச்ச பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா உங்கள் ராசிநாதன் குருவுடைய மூமெண்ட் அப்படி அமைஞ்சிருக்கு. இரண்டாம் பகுதியில் வேலை நிம்மதியாக இருக்கு. சரி, பத்து கர்மஸ்தானம். கர்மஸ்தானம்னா வயசான அப்பா அம்மா.
ஐயோ அவங்களுக்கு முடியல, அவங்க ஐசியூ ஐசியூ போயிட்டு ரிட்டர்ன் வந்துடுவாங்க, தைரியமாக இருக்கலாம். கர்மா பண்ண வேண்டியதை தவிர்க்கலாம், தவிர்க்க முடியும். ஆனால் அவளோட ஹாரோஸ்கோப்பு ரொம்ப மோசமான ஹாரோஸ்கோப்னால் கர்மா ஏற்படும், அது வேறு விஷயம். ஆனால் பெரும்பாலும் அது தவிர்ப்ப தவிர்க்கப்படக்கூடிய ஒரு சூழல்களும் பிரைட்டாக இருக்குது. ஏன்னா குரு பத்தாம் இடத்தை பார்க்கறதால. எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் வெளிநாட்டு பயணங்கள் சித்திக்கும், பல நன்மைகள் ஏற்படும், தடைகளெல்லாம் நீங்கும். இதெல்லாம் எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதால ஏற்படுறது. அப்போ இதெல்லாம் வச்சு நீங்கள் பார்க்கும்போது ஜென்மசனி உஷார் அப்படியெல்லாம் போட்டு உங்களை போராட்டலாம் மிரட்டலாம் கண்டதெல்லாம் சொல்லலாம். ஏன்னா டோட்டாலிட்டியாக பார்க்காம ஒரு சைடு மட்டும் பார்த்து சொல்கிறது தப்பு. அப்படி யாராவது சொன்னாங்கன்னா don't get carried away, தைரியமாக இருங்க. அதுக்குடைய கான்ட்ராஸ்ட் தான் இப்போ நான் சொல்கிறேன். அது நடக்காது, நன்மை தான் நடக்கும், ஏன் நடக்காதுன்றது சொல்கிறேன். இதுதான் இரண்டாம் பகுதி. மூன்றாம் பகுதி பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை. மூன்றாம் பகுதியில் நிம்மதியாக போகும், லைஃப்பில் கன்சாலிடேட் ஆகும். வேறு எந்த ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருக்கோ அதை சரிப்படுத்தி கொள்ள முடியும். ஒரே ஒரு குறை, திருமண பேச்சுவார்த்தைகளை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும்னா, எனக்கு வயசாகிடுது, என் பொண்ணு முப்பது வயசாகிடுது, என் பையனுக்கு இவ்வளோ வயசாகிட்டுலாம் புலம்புவாங்க. இப்போ இவ்வளோ நாள் நேயா பண்ணேன், இப்போ உடனே நடக்குமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. என்ன காரணம்னா, சனி ஏழாம் இடத்தை பார்க்குறார், ஆனால் அதே நேரத்தில் குருவின் பார்வை அங்கே இல்லை. குருவின் பலம் இருக்கா? நாலாம் வீட்டில் எப்படி குரு பலம் வரும்? அதுவும் இல்லை. அப்போ கல்யாணம் நிச்சயமாகுது, அது தொங்கல்ல தான் இருக்குது, நிச்சயமாக சொல்ல முடியாது. கொஞ்ச நாள் பொறுக்க வேண்டும், வேறு வழி இல்லை. ஸோ அதையும் ஒரு விளைவாக இருக்கும் இப்போ. ஆனால் மற்றபடி வாழ் வாழ்வாதாரங்கள், வாழ்க்கை தன்மை, இன்னும் ஒரு படி மேலே போய் சொன்னால் உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் சிறப்பாக தான் இருக்கும். எந்த வித பிரச்சனையும் இல்லை, நன்னா இருப்பீங்க. அப்பப்போ மன கிளேசங்கள் ஏற்படும். என்ன காரணம்னா, இவர் மூ சனி ஜென்மத்தில் மூணை பார்ப்பார். மூணுன்னா வீரியஸ்தானம், தைரியஸ்தானம் இல்லையா? அப்போ தேவையில்லாத பயம். ரோட்டில் நடந்து போயின்னு இருக்கும்போது பின்னால் வந்து பஸ் என்ன அடிச்சுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னா ரோட்டில் நடக்காமல் இருக்க முடியுமா? இந்த மாதிரி தேவையில்லாத சில பயங்கள் இதெல்லாம் ஏற்படும். சரி, அப்போ மனோ தைரியத்திற்கு என்ன செய்யணும்? தெய்வ பக்தி தான்.
அப்பா நீ பார்த்துக்கப்பான்ட்டு சில பேர் போயிடுவாங்க. என்னமோ அவர் தான் செக்யூரிட்டி கார்டு மாதிரி. ஆனால் அது ரொம்ப நல்ல ஒரு நல்ல மனோநிலை. அது நேராக போவாங்க, முருகா என்னை பார்த்துக்கப்பா, நான் அவங்க போகிறேன்ப்பா, நீ என்னை பார்த்துக்கோ. ஏதோ ஒன்று நடந்தால் கூட முருகா என்னப்பா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க நீ என்ன, அவன் தனக்கு என்ன இருந்ததை நினைக்க மாட்டான். இது உயர்ந்த நிலை, அதுவும் சில பேருக்கு இருக்குது. அதனால் ஜென்மசனி ஜென்மசனின்னு பயப்பட வேண்டாம், அதுக்காக தான் இவ்வளோ சொல்கிறோம். அடுத்து நான்காம் பகுதிக்கு போகிறோம். நான்காம் பகுதியில் என்ன ஆகுதுன்னா எதிர்பாராத சர்ப்ரைசஸ். சரி, ஜென்மத்தில் சனி இருக்குது, திருமணம் வயசாகிடுத்து, திருமணம் தள்ளி போகிறது, இல்லை திருமணத்திற்கு வந்து எல்லாம் பேசிட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு, இருந்தாலும் பையன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுறேன், இல்லை பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை கேட்டுறேன். அந்த ஒரு வார்த்தை எப்போ வரும்? ஒரு பாட்டு ஒரு வார்த்தையை சொல்ல ஒரு வருஷம் காத்திருந்து வரும். அதுபோல் அந்த நல்ல வார்த்தை நவம்பர் டிசம்பரில் வரும். ஏன் வரும்னா குரு அஞ்சாம் வீட்டில் போய் உச்சமடைகிறார், அதனால் வரும். அப்போது நிச்சயப்படாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் நிச்சயப்படக்கூடிய ஒரு காலமாக அந்த குரு அஞ்சாம் வீட்டு பிரவேசம், அது ஒரு டெம்பரவரி கிட்டத்தட்ட. ஆனால் அறுபது நாள் அறுபத்தஞ்சு நாளைக்கு இருக்கார் அவர். அது ஒரு பெரிய வரம், அது வேலை செய்யும். அப்போது நம்ம மனசில் ஏதாவது புழுக்கங்கள் இருந்தால் கூட அதுக்கு வடிகால் ஏற்படுகிறது. அப்போ நீங்கள் பெரிய அளவு பாக்கியசாலி. ஏன்னா தொடர்ந்து ஒரு பிரச்சனை உங்களுக்கு இல்லை. கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் தொல்லை அனுபவிக்கிறேன், ஆனால் அது தொடர்ந்து இல்லை, அதுலேருந்து விடுதலை. ஏன்னா அந்த ரெண்டு மாதம்னா அந்த ரெண்டு மாதம் அவர் அஞ்சில் தான் இருக்கார். பலம், குரு பலம். அப்போ குரு பலம் எதுக்கு? எனக்கு ரொம்ப நாளாக ப்ரமோஷன் கிடைக்கல, ப்ரமோஷன் கிடச்சிரும். கல்யாணம் நிச்சயமாகலை, இல்லை நிச்சயப்படும், அட்லீஸ்ட் நிச்சயதார்த்தமாக நடக்கும். எனக்கு சில விஷயங்கள் முடியலை. குறிப்பாக நிறைய பேர் இப்போ இப்போ எப்படி மாட்டிகிட்டு இருக்காங்கன்னா, வீடு வாங்கணும்னு dream house, buy your dream ஹவுஸுமாங்க. சரி அப்படின்னா அப்புறம் அது ட்ரீமாகவே இருக்குது. அவன் சொல்கிறான் ஒரு வருஷத்தில் தரேங்கிறான், ரெண்டு வருஷமாகுது, மூணு வருஷமாகுது, ஹேண்டிங் ஹேண்டிங் ஓவர் இல்லை. இது நிறைய கேஸ் நடக்குது. ஏன்னா எங்கிட்ட பேசுகிறதுடைய ஒரு இதை நான் சொல்கிறேன், சார் என் வீடு எனக்கு கிடைக்குமா சார், பணம் முழுக்க கொடுத்துட்டேன் சார், வீடை கொடுக்கல சார், எப்படியோ கொடுத்துருவான் நவம்பர் டிசம்பரில். ஸோ நம்ம நினச்ச சில காரியங்கள், பெண்டிங்கில் இருக்கிற சில காரியங்கள் நடக்கும். சரி, அஞ்சில் குரு போனால் புத்திரக்காரகனாச்சே, ரொம்ப நாளாக எனக்கு இப்போ குழந்தை இல்லை, ஏதோ ஐவிஎஃப் அது இதெல்லாம் பண்ணுவாங்க, அந்த ஐவிஎஃப் சக்ஸஸ் ஆகும் இல்லையா? குழந்தை பிறக்கிற அந்த ஸ்டேஜில் ஒய்ஃப் இருக்காங்களா, குழந்தை நல்லபடியாக அவங்க பெற்றெடுப்பாங்க. என் பையனுக்கு ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கணும், நல்ல இது இருக்கணும், ஃபாரின் போகணும், ஏன்னா ஜலராசி போவான். அதனால் இதில் வரதெல்லாம் அட்வான்டேஜஸ்.
அதனால் முக்கியமாக நீங்கள் என்ன புரிஞ்சுக்கலான்னா, first don't get tempted to addictions. நம்ம வீக்னஸ் எவனாவது எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறான் அப்படின்னா அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. ஏன்னா பின்னால் வர நன்மைகளை எல்லாம் அது சாப்பிட்டு போயிடும். அது ஃபஸ்ட்டு அட்வைஸ். செகண்டு, கஷ்டங்கள் இருக்கலாம், பேஷண்ட்டாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். பொறுமை கடலினும் பெரிது இதெல்லாம் சொல்லுவோம் தமிழில், அது உண்மைதான். அதோடைய ஒரு அவுட்கம் இந்த வருஷ கடைசியிலே அவங்க நீங்கள் பார்ப்பீங்க. ஜென்மசனியினால் சில தொல்லைகள் இருந்தாலும் அதை கவுண்டர் பண்ணுற மாதிரி குரு உங்கள் ராசிநாதன் செல்வதால் பெரிய பிரச்சனைகளை நீங்கள் நிச்சயமாக அனுபவிக்கிறதுக்கு வழியே இல்லை. பிஸ்னஸ் மேனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டர்புலன்ஸ் இருக்கும், இருந்தால் கூட வெற்றி என்பது உறுதிப்படும், நிச்சயப்படும். ஏன்னா மீனராசிக்காரங்க நிறைய பேருக்கு பிஸ்னஸில் தான் நிறைய ஐடியாஸ், அதனால் அது உறுதிப்படும். நான் ரொம்ப பெரிய ஃபினான்ஷியல் டிஃபிகல்ட்டியில் இருக்கேன், தலைக்கு மேலே வெள்ளம் அப்படின்னா அட்லீஸ்ட் தலை வெளியில் வந்துடும், நல்ல மூச்சு விடலாம் நீங்கள், அந்த அளவுக்காவது ரிலீஃப் நிச்சயமாக உண்டு. அதனால் தைரியமாக செயல்படுங்கள். எதிர்பாராத நன்மைகள் கூட ஏற்படக்கூடிய காலம், தைரியமாக செயல்படலாம். இன்னும் நல்ல ஒரு ஒழுக்கத்தோடு இருந்து இருப்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை பிரமாதமாக யூஸ் பண்ணி உயர்வையே அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலம்தான் மீனராசியை பொறுத்த வரைக்கும். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.